அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நாளைக்கு விக்காவோட டேவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோவில் வந்து விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு பசிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, சாப்பிட்றதுக்கு போகலான்ட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது சாப்பிட்டு வர்ற வழியில் பேசுகிறாங்களா இல்லை சாப்பிட போகிறப்ப பேசுகிறாங்களா என்ன அப்படின்றது தெரில. அது இன்னி கொஞ்சம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே கொஞ்சம் சம்பவம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா வெண்ணிலா வந்து இறங்குனோடனே அதோடு நிறுத்தியிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறது ஒன்று. வெண்ணிலா வந்து பயங்கரமாக வந்து காவேரி கிட்ட கோவப்படுறாங்க அப்படிங்கிறதான். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க நம்மளோட விஜய் அவர், அதை பற்றி நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு காவேரி போகவே இல்லை. போகிறதுக்கு முன்னாடி அங்கே வீட்டில் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிட்டுருக்கு. அது அப்படி அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நாளைக்கு வந்து கண்டிப்பாக விஜய் காவேரிக்கான எபிசோடு தான் நாளைக்கு நம்ம விகா ஃபேன்ஸுக்கான எபிசோடாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அதுதான் நடக்க போகுது. நான் வெயிட் பண்ணுறேன். காலையில் நிச்சயமாக செம சீனாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இந்த வெண்ணிலா வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா விஜய் வந்து இதோடு அவங்க விட மாட்டாங்க. பொறு ஒன்று நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் செம்ம சீனுங்க, செம்மையாக போயிட்டுருக்கு. நாளைக்கு எபிசோடு வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி தான் நாளைக்கு எபிசோடு இருக்கும். ஆனால் அதில் வந்து விஜய் காவேரிக்கு செம்ம சீன் இருக்குது அப்படிங்கிறதான். அதுதான் நம்ம எதிர்பார்க்குறதேவும் அது நடக்கிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட விஜய் காவேரி வந்து நாளைக்கு எபிசோடில் வந்து கலக்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம அதை பற்றி என்ன ஏதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது, எல்லாமே செம்மையாக இருக்குது.